வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் அபய நரசிம்ம சுவாமி மற்றும் கோட்டை மாரியம்மன் திருக்கோவில் தேரோட்டங்கள் விமர்சை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அபய நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 20ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கிய சித்திரை மாத பிரம்மோற்சவ நிகழ்ச்சியின் போது முக்கிய நாளான இன்று தேரோட்டம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் ஸ்ரீ அபய நரசிம்ம சுவாமி உற்சவமூர்த்தி சிறப்பு அலங்காரங்களுடன் எழுந்தருளிய காட்சியளித்தார். சுவாமி தரிசனம் செய்து வழிபட்ட ஏராளமான பக்தர்கள் தேரின் வடம் பிடித்து இழுத்தனர். பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் தர்மகர்த்தா ஜெயபால் குழுவினர் செய்திருந்தனர். இதேபோன்று ஓசூர் அருகே உள்ள மிடுகிரப்பள்ளியில் அமைந்து பெற்றுள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் ஆலயத்தில் திருத்தேர் உற்சவம் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் அதிமுக பகுதி செயலாளர் முன்னாள் கவுன்சிலருமான பி ஆர் வாசுதேவன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பிரம்மாண்ட அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருளிய ஸ்ரீ கோட்டை மாரியம்மனை தரிசனம் செய்து தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.